Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான எயிட் இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய budget friendly mother plant collections. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ அல்டிமேட்டாக ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ ஹெல்த்தியாக தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பார்சல் சர்வீஸில் நாங்கள் பார்சல் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mettur parcel service, M S S parcel service அப்படிங்கிறது ஒரு லாரி சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸாக வித்து சாயிலோட, அதாவது எந்த பாட்டில் காமிக்கிறோமோ பாட்லேயோ இல்லை வீடியோவில் எப்படி கவரில் காமிக்கிறோமோ கவர்லேயோ அப்படியே சென்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ். ஒரு பாக்ஸ்க்கு இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ பிளான்ட் வைக்க முடியும். இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் cover five K G cover plants book பண்ணுறீங்க அப்படின்னா six plants, five or six plants வைக்க முடியும். ப்ரொஃபஷ்னல் கொரியர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சாயில் ரெடியூஸ் பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். எல்லா ஏரியாவுக்கும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். சில பேர் வந்து எங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரியாக வேணும், பட்டு வித்து சாயிலோட அந்த பாட்னா பாட்டோட கவர்னா கவரோடையும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அது மாதிரியும் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வித்து சாயிலோட வேணும் அப்படின்னா வித்து சாயில் ப்ரொஃபஷ்னல் கொரியர்னு சொல்லி கேளுங்க. மறக்காமல் எல்லாரும் உங்கள் உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் ஒரே ரிப்ளேயில் உங்களுக்கு எவ்வளோங்கிறத டேலி பண்ணி சொல்லிடுவோம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா அட்ரஸ் அனுப்பிடுறீங்க, எந்த கொரியர்னு சொல்கிறதில்ல. இல்லைனா எந்த கொரியர்னு சொல்லிடுறீங்க, அட்ரஸ் அனுப்புறதில்ல. சில பேர் எத்தனை டைம் கேட்டாலும் ரேட் சொல்லுங்கள் ரேட் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ரேட் எல்லாமே நாங்கள் கேட்லாகில் இருக்கும். அப்படி இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத சொல்லிடு. இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ பிளாக் ரோஸ்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான இவ்வளோ ஹெல்த்தியான செடி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், பிளான்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் ரோஸ். ஸோ பிளாக் ரோஸ்ன்னு சொன்னீங்க, அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக்காக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் ஷேடு தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலர மலர உங்களுக்கு வந்து லா லாஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் ஷேடு அதிகமாக வரும். லாஸ்ட்டு ஸ்டேஜ் இந்த மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா வெல்வெட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா பிளாக் ரோஸுன்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க, எல்லாருமே சொல்கிறோம். சூப்பரான ஒரு வெரைட்டி, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க, அவ்வளோ க்யூட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா பிங்க்காகவும் இருக்குது. இது ஒரு பார்த்தீங்கன்னா பிங்க் வித் மெரூன் ஷேடில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே செடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெரூன் கலராகவும் பிளாக்கிஷாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தாங்க இந்த ரோஸ். எல்லாமே மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸ். காப்பர் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. எப்போவுமே உங்களுக்கு வந்து பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக எனி டைம் வந்து உங்களுக்கு மொட்டுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எனி டைம் க்ரீனிஷாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஸோ எல்லாமே எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது. ஸோ பிளாக் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு English colour baby pink colour rose. Single plants மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. English colour rose. Next one நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரியடமா ரோஸு. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு பிங்க் ஷேடில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான பலூன் ரோஸ், சென்டிமெண்ட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். பலூன் ரோஸ் வெரைட்டி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேராக கிடச்சிட்ருக்கு. ஸோ கிடைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிட் நைட் ப்ளூ ரோஸ், ஃப்ளோரிபண்டா டைப்பில் ஒரு கரு நீல கலரில் அவ்வளோ சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் வெரைட்டி தாங்க இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் பேஸில் வரும். சூப்பராக இருக்கும் பார்க்க. Midnight blue rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். கொத்து கொத்தாக பஞ்ச் பஞ்சாக ஒரு செடியில் நூறு பூக்களுக்கு மேலே பூக்குங்க. கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பூக்களுக்கு மேலே இருக்கும். சூப்பரான ஒரு பிங்க் பட்டன் ரோஸ் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளவரில் சென்டரில் வச்சு கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். சூப்பராக இருக்கும். சாமிக்கெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை மாலை கட்டி கூட நீங்கள் போடலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரெட் ரோஸ். இதெல்லாம் நம்ம வந்து ஸ்மால் பிளான்ட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸில் ஸ்டாக் வந்திருக்கு. கல்கத்தா ரெட் ரோஸ் அவ்வளோ சூப்பராக ஒரு பிளட்டு ரெட்டு கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு ஜெடிக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது நடவைக்கு நடுற ஒரு வெரைட்டியும் கூட மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஆரஞ்சு ஜெடிக்கா ரோஸ் பூ எவ்வளோ பெருசு பெருசாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சூப்பரான வெரைட்டி, வாடவே வாடாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ இந்த ஃப்ளவர்லாம் பறித்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் போட்டு வைக்கிறதோ ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்கிறதோ அந்த மாதிரி. ஸோ செடியில் இருந்தாலுமே ஒரு ஒன் வீக் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் வீக்கு மேலான ஃப்ளவர் ஆரஞ்சு ஜெடிக்கா.
ஜெடிக்கால ஆரஞ்சு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டால் கிடையாது, ரெட் கலரும் இப்போ வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஜெடிக்கா அப்படின்னாவே பேக் சைடில் ஒயிட் கலராகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட்டு ஜெடிக்கா இது. ஸோ ரெட் கலராக இருக்குது. அவ்வளோ க்யூட்டான ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ அதோட மொக்குகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். ஒரு ஆப்போசிட் கலரில் ரெட் கலரில் பேக் சைடு ஒயிட் கலர் வரும்போது சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக பிளான்ட்ஸ் இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்கள் ஜெடிக்கா ஃப்ளவர் எவ்வளோ அழகாக பெரிய பெரிய ஃப்ளவராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் ஒயிட் ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு ரோஸ் மாதிரி நிறைய பூக்கள் பூக்கும். ஆரஞ்சு நாட்டு ரோஸ் எப்படி பூக்குமோ அதே மாதிரி இதுவும் பூக்கும். சிங்கிள் பிளான்ட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா yellow stripe rose, so golden stick rose அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. பிளான்ட்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. Yellow stripe rose flower bloom ஆச்சுன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு கப் ஷேப்பில் பார்க்க மைல்டு ஃப்ராக்ரன்ஸோட செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் பீனோ ரோஸ். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கிற வெரைட்டி. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மெரூனிஷ் ரெட் கலரில் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்க. பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக மொட்டுக்கள் எப்போவுமே வச்சுக்கிட்டே இருக்கும். ரோசஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ ஃப்ளவர்ஸை செடியில் விடாமல் அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் ப்ளூம் ஆயிடுச்சுன்னா கட் பண்ணி விட்டு லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் ஏதாவது உரங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து செடிகள் சூப்பராக க்ரோத் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸு. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு இன்னொரு நேமே இருக்குது தெரியுங்களா, டான்சிங் ரோஸுன்னு சொல்லுவோம். ஸோ ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா கீழே மேலே கீழே மேலே அவ்வளோ க்யூட்டாக ஃப்ளவர் ப்ளூம் ஆகும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அராபிக் பன்னீர் ரோஸோட கலர் எப்படி இருக்கும் அது மாதிரி சூப்பராக இருக்கும். அதை விட ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ளூமே எல்லாமே மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து பாட்டில் நான் first time birthday party rose கொண்டு வந்திருக்கேன். அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ சூப்பராக அவ்வளோ மொட்டுக்களோட இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு வெரைட்டி பர்த்டே பார்ட்டி ரோஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு செடியும் இதே மாதிரி உங்களுக்கு இதை விட இன்னும் சூப்பராக ஹெல்த்தியாக கொண்டு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிற ரோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold with orange rose, செரிஸ்மா rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டபுள் கலரில் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஒரே செடியில் பாருங்கள் எத்தனை கலரில் ரோசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து கருகிற கருன்னு துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ஃப்ளவர் ப்ளூமானா ஒரு பக்கம் மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இதுவும் first time budget friendly mother பிளான்ஸில் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த மாதிரி கொஞ்சம் மெச்சூர்டான ஹெல்த்தியான பிளான்ட் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். Gold gold with orange colour rose. ஒரு பிளான்ட்டோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிராபல் ஆரஞ்சு ரோஸ். ஸோ நல்ல ஒரு கனகாமர கலரில் சூப்பராக ஒரு ஆரஞ்சு கலரில் பூக்கக்கூடிய அழகான வெரைட்டி. மிராபல் வெரைட்டினாவே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு பூக்கள் கொடுக்கும்னு சொல்லி. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலை கட்ட யூஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சூப்பரான ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஸ் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. எல்லாரோட வீட்லேயும் பன்னீர் ரோஸ் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி ரோசஸில் பன்னீர் ரோஸ் தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. சூப்பராக டெய்லியும் பூத்துக்கிட்டே இருக்கும். ஒரு three month four month maintain பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பூக்கள் பூக்கும். இப்போயே ஒரு பத்து பதினஞ்சு மொட்டுக்கள் பூக்களோட இருக்குது பாருங்கள். மொட்டுக்கள் எல்லாமே வந்து துளிர்கள், ஒவ்வொரு துளிர்லேயும் மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ சூப்பராக பிரான்ச்சஸோட நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Mirabelle Fanta orange colour rose. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மிராபல் வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக பூக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா மிராபல் ரெட் இருக்குது, மிராபல் ஃபேண்டா ஆரஞ்சு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஃப்ளவர்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜெடிகா ரோஸ் மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது. பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாவ். அடுத்தது மிராபல் எல்லோ கலர் ரோஸ். மிராபல்லே ஒரு கிட்டத்தட்ட மூணு நாலு கலர்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிராபல் எல்லோ கலர் ரோஸு. இதை வந்து ஸ்டார் எல்லோ அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக பஞ்ச் பஞ்சாக பூக்களோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். Mirabelle yellow colour or star yellow colour rose. ரொம்ப பெருசாகவும் பூக்காமல் ரொம்ப குட்டி குட்டியாகவும் பூக்காமல் மீடியம் சைஸில் பூக்கிற சூப்பரான வெரைட்டி. ஸோ உங்களுக்கு மிராபல் வெரைட்டி எல்லாம் ஜெடிகா வெரைட்டி எல்லாம் ஈக்குவலாக ஒரே சைஸில் தான் பூக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப குட்டியாகவும் இருக்காது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ எல்லாம் மொட்டுக்களாக இருக்குது. ஆரஞ்சு நாட்டு ரோஜா. உங்களுக்கு வந்து நாட்டு ரோஸ்னாவே தெரியும் எப்படி பூக்கும்னு சொல்லி. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸு. ஸோ பன்னீர் ரோஸ்னாவே எந்த அளவுக்கு நமக்கு க்ரோத் இருக்கும், எந்த அளவுக்கு ஃப்ளவர் கொடுக்கும்னு தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நிறைய மொட்டுக்கள், நிறைய துளிர்களோட, நிறைய பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது.
ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் எல்லாமே ஆவரேஜாக ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஃபைனலாக நம்ம பார்த்துட்ருக்கிறது ஆப்பிள் ரெட் ரோஸ். ரெட் ரோசஸில் உங்களுக்கு நல்ல பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி தான். ஸோ ஒரு ஃப்ளவர் மட்டும் பூக்காமல் சுற்றியும் நிறைய பூக்களை கொண்டு பூக்கும். ரெட் ரோசஸில் இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. நல்ல டிஏ ரோஸ் மாதிரி உங்களுக்கு அதோட ப்ளூமிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரெட் ரோஸில் பெருசு பெருசாக பூக்கணும், நிறைய பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ப்ளூம் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பிங்க் ஷேடில் வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெட்டாக இருக்கும், ப்ளூம் ஆக ப்ளூம் ஆக உங்களுக்கு பிங்க் ஷேடு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சன் ஃபயர் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ வித் ரெட் கலரில் சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி, ஹெச்டி ரோஸ் வெரைட்டிங்க. ஸோ அழகாக துளிரோட அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளான்ட்ஸ்லாம் இப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஸ்டாக்காக கொண்டு வந்திருக்கோம். மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, ஃபைவ் கேஜ் கவர் கலெக்ஷன்ஸில் நிறைய ஹெச்டி ரோஸ் வெரைட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் அப்டேட்டில் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Bye, thank you.